வணக்கம். இன்றைக்கி சுலபமாக சுவையான சிக்கன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அரை கிலோ சிக்கன் பெரிய துண்டுகளாக வாங்கியிருக்கு. ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை கீறி வச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு கப்பு பாஸ்மதி அரிசி, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை, ஒரு கைப்பிடி புதினா இலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கட்டியான தயிர். இப்போ ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு அதில் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மேஜக்கரண்டி கடலெண்ணெய், ஒரு நாலு டேஸ் டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை தேக்கரண்டி சோம்பு, அரை தேக்கரண்டி ஜீரகம், ஒரு பட்டை ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கிராம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ ஸ்லைஸாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வதங்கினா தான் இந்த பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது போக சீக்கிரம் இந்த பிரியாணி கெட்டு போகாது. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துடலாம். இது கூடயே ரெண்டு மேஜை கரண்டி இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நல்லா வாஷ் பண்ணி பொடியை நறுக்கின புதினா இலை மற்றும் கொத்தமல்லி இலையை சேர்த்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு தேவையான ஒரு தேக்கரண்டி மிளகாய்த்தூள், ஒரு தேக்கரண்டி கல் உப்பு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது கொத்தமல்லி புதினா நல்லா வதங்கினோடனே இந்த மிளகாய்த்தூள் மற்றும் உப்பை சேர்த்து நல்லா இந்த வெங்காய கலவையோடைய கலந்து விட்டுருங்க.
இப்போ மிளகாய்த்தூள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்து தக்காளி வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு மேஜைக்கரண்டி கட்டியான தயிரையும் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெயும் நல்லா மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் துண்டுகளை சேர்த்து இந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ தேவையான தண்ணி சேர்த்துடலாம். ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி. ஸோ ரெண்டு கப்பு பாஸ்மதி அரிசிக்கு நாலு கப் தண்ணி சேர்த்துடலாம். ஸோ இது ஒரு கொதி வந்தோன்னா குக்கரை மூடி போட்டு ஒரு விசில் விட்டு அஞ்சு நிமிஷம் மிதமான தீயில வச்சு ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுருங்க. இப்போ ஸ்டீம் இறங்குனதும் சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இப்போ ஒரு கொதிக்க விட்டுட்டு நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணி வடிகட்டி இதில் சேர்த்துடலாம். இதை ஸ்லைட்டாக நடுவில் கரண்டியை சேர்த்து வதக்கிக்கோங்க. இதை தம்மில் வைக்கிறதுக்காக இன்னொரு அடுப்பில் நம்ம ஒரு தோசைக்கல்லை சூடு பண்ணிடலாம். இதில் ஒரு விசில் வந்ததும் ஒரு நிமிஷம் வச்சுட்டு இந்த சூடான தோசைக்கல் மேலே வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சிடலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டு ஸ்டீம் இறங்குனதும் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ சுவையான மணமான சிக்கன் பிரியாணி தயார். இதை மெதுவாக கீழேருந்து மேல் நோக்கி கலந்து விட்டுருங்க. இப்போ சூப்பராக சிம்பிளாக சுவையான சிக்கன் பிரியாணி செஞ்சாச்சு. இதே ரெசிப்பியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.